ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அது சம்மந்தமாக பேசலான்னு. ஆம், மாதம்பட்டி ராகா ரங்கராஜுங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் வந்து குழந்தைக்காக ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதை வந்து ரங்கராஜ் அவங்க டீம் சேர்ந்து வந்து அதை வந்து ரிப்போர்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி இன்னொருத்தவங்களை வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணி பண்ணணும்னு ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு தெரியும். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இது வந்து இது இது சம்மந்தமாக வந்து ரங்கராஜ் மேலே வந்து சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அண்ட் அவர் பேஜை தான் வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியும். பட் அந்த குழந்தையோட இதை வந்து அவர் என்ன பண்ணுவார் எனக்கு புரியல. ஆம், அவர் ஒரு அப்பா, இப்போ வரைக்கும் ஒரு பதில் சொல்லாமல் ஓடி ஒளிஞ்சு இது பண்ணிகிட்ருக்காரு. என்னை வந்து பின்னாடி இருந்து நிறைய ப்ரெஷர் பண்ணி இது பண்ணுறாங்க. பட் என்னைக்குனாலும் இதுக்குன்னு ஒரு ஆன்சர் அவர் பண்ணி தான் கொடுத்து தான் ஆகணும். அது வந்து எவ்வளோ நாள் அவர் ஓடுவாருன்னு எனக்கு தெரியல. டிஎன்ஏ டெஸ்ட்டு வேணும்னு சொல்லி பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒன் மந்த் ஆச்சு அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்மெண்ட் போட்டு. அதுக்கப்புறம் அதுக்கான பதிலும் நானும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றேன். அண்ட் ஈவன் ஹாஸ்பிட்டல் முன்னாடி கூட வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி ப்ரெஸ் மீட் பண்ணேன். அப்போவும் நான் வர சொல்லி கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நான் ஒரு நாலு வாட்டி வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், அப்போ ப்ரூஃப் பண்ணாதான் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்ன ரங்கராஜ் எங்கே போயிட்டாரு? எதுக்கு பயந்து ஓடுறாரு? அவர் மேலே தப்பு இல்லைன்னா டிஎன்ஏ டெஸ்ட் வர வேண்டியதுதானே? ஏன் ஒன் மந்த்தாக இப்போ வரைக்கும் அந்த டெஸ்ட்டுக்கான ஒரு இதுவும் வந்து அவர் வந்து பண்ணல? எவ்வளோ நாள் ஓடுவார்? அவருக்கே தெரியும் இது அவரோட குழந்தை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் மாட்டிப்பாருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவர் வந்து இப்போ வந்து அப்ஸ்காண்ட் ஆகி போயிட்டுருக்காரு. But end of the day அவர் இந்த குழந்தைக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த குழந்தைக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வரைக்கும் நான் ஃபைட் பண்ணிட்டு தான் இருப்பேன், போராடுவேன், எல்லாமே பண்ணுவேன். இந்த குழந்தைக்கான நியாயத்தை நான் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பேன். அது வந்து இன்னைக்கு ரங்கராஜ் வந்து பணபலத்தால் வந்து எல்லாத்தையும் வாங்கிடலாம் அழிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. பட் அதை வந்து இது பண்ண முடியாது. அண்ட் ஒன் மோர் திங், எனக்கும் என் குழந்தைக்கும் எதுவும் எது நடந்தாலும் அதுக்கு முழுக்க முழுக்க ரங்கராஜ் தான் வந்து பொறுப்பெடுத்துப்பார். ஏன்னா எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் அவங்க வந்து பண்ணுவாங்க. பணத்தை வச்சு வந்து அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால வந்து பப்ளிக்காக நான் சொல்கிறேன், எனக்கும் குழந்தைக்கும் என்ன ஏற்பட்டாலும் அது வந்து ரங்கராஜ் தான் பொறுப்பேற்பார். ஏன் ஈவன் என்னோட இன்ஸ்டாகிராமே அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ரிகாஷன்ஸ்க்கு நான் சைபர் கிரைமில் ரங்கராஜ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். Thank you.
கொலை மிரட்டல் என்ன மேடம்?
கொலை மிரட்டல் ஆமாங்க, எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போகிறாங்க. என என்னோட நம்பர்ஸ் வந்து நிறைய பேருக்கு கொடுத்து மெசேஜ் பண்ண சொல்கிறாரு. அண்ட் மெசேஜ் பண்ணுறவங்களுமே வந்து ரங்கராஜ் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதெல்லாமே நான் வச்சுருக்கேன். அதெல்லாமே வந்து ரொம்ப சைல்டிஷ் பிஹேவியர். அதெல்லாம் ஏன் பண்ணுறாருன்னு தெரியல.
நேரடியாக வந்து அவர் வந்து இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கலாம். இப்போ வரைக்கும் அதை வந்து இது பண்ண மாட்டேங்கிறாரு, ஓடி ஒளிறாரே தவிர அவர் இதுக்கான ஆன்சரை இப்போ வரைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போவும் நான் சொல்கிறேன், மீடியா முன்னாடி தான் கூப்பிட்றேன், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வர சொல்லுங்கள், தைரியமாக இருந்தால் வர சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் ஒன் மந்த் ஆச்சு, அவர் வராததுக்கு காரணம் அவருக்கே தெரியும், இது அவரோட குழந்தை என்று. அது வந்து மாட்டிப்பார்ல, ஸோ அதனால தான் பயந்து ஓடுறாரு. ஸோ வரட்டும், பார்க்கலாம்.
என்ன பேசுகிறாங்க மேடம் உங்களுக்கு? அவங்க நம்பர் கொடுத்தாங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன பேசுகிறாங்க?
எனக்கு வந்து அன்வான்ட் மெசேஜஸ் வருதுங்க, என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ அன்வான்ட் மெசேஜஸ் வருது. இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
அவர் எந்த தைரியத்தில் மேடம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க ஒரு பெட்டிஷன் கூட போட்டார், நான் வந்து கொடுக்குறேன் அது தயார் அப்படின்னு சொல்லி.
அதுதான் அவர் பெட்டிஷன் போடலைங்க, ஜஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. உமன்ஸ் கமிஷனரில் பேசினது ஒன்று, வெளியே வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வேறு. பட் இப்போ அந்த அவர் கொடுத்த அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் நாங்களும் எங்கள் சைடில் வந்து அவருக்கு வந்து இது பண்ணுறோம். பட் இப்போ வரைக்கும் அவர் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார். ஏன் சைலண்ட்டாக இருக்கிறாரு? ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு ஒன் மந்த் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவர் வரல. அவர் தான் கேட்டது கரெக்டாக, அப்போ அவர் தானே வரணும். நாங்கள் ரெடியாக இருக்கோமே, எங்கள் மேலே தப்பு இல்லை, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பட் அவர் மேலே தப்பு இருக்கனால அவருக்கே பயம், இது ப்ரூஃப் ஆகிடும், அப்புறம் நாளைக்கு பதில் சொல்லணும்ல, கண்டிப்பாக மக்கள் கேள்வி கேட்பாங்க.
இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஒன்று போட்டிருக்கீங்களா, அது என்ன மேடம்?
ஆமாம், டொமஸ்டிக் வயலன்ஸ் டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டிருக்கேன்.
அது என்ன?
அது வந்து அதுவும் ஹியரிங் வருது, டிசம்பர் டுவெல்த் வருது ஃபஸ்ட் ஹியரிங். ஸோ என்னை வந்து அவர் வந்து ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ஹியரிங் வந்து டுவெல்த் வரும், வரும்போது பார்த்துக்கலாம்.
சைபர் கிரைமில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு?